கத்துக்கோங்கய்யா, உலகக்கோப்பையை எப்படி மதிக்கணும்னு சொல்லி எங்க பிளேயர்ஸ் கிட்ட இருந்து கத்துக்கோங்க. இப்படி வந்து நம்ம மிச்சல் மார்ஷை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்திய cricket ரசிகர்கள் எல்லாருமே நேற்று T20 world கப்பை நம்ம இந்தியா வின் பண்ணதுலேருந்து பயங்கர குஷியில வந்து இருப்பாங்கங்க. சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே நம்ம வேர்ல்டு கப் வின் பண்ணதை பத்தி தான் எல்லா நியூஸும் வந்துகிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலே நம்ம இந்த T20 world கப்பை வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணம் சூரியகுமார் யாதவ் தாங்க. ஏன்னா கடைசி ஓவர்ல டேவிட் மில்லரோட கேட்சை பிடிச்சி சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சாரு. அதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே சூரியகுமார் யாதவ் பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் சூரியகுமார் யாதவ் என்ன பண்ணியிருக்காருன்னா, வேர்ல்டு கப்பை வந்து கட்டி பிடிச்சு பெட்ல தூங்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல வந்து போஸ்டா வந்து போட்டிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் சூரியகுமார் யாதவ் வந்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா நீங்க கேட்சை பிடிச்சனால தான்ப்பா இந்த வேர்ல்டு கப் வந்து உங்க பக்கத்துல வந்து இருக்கு, நீங்க மட்டும் பிடிக்காம விட்டுருந்தீங்க ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். உண்மையிலே அவ்வளவு கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டது மட்டும் இல்லாம வேர்ல்டு கப்பை எப்படி மதிக்கணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, இதுக்கே உங்களை பாராட்டணும்னு சொல்லி எல்லாருமே சூரியகுமார் யாதவ் வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபுட்பால் பிளேயரான மெஸ்ஸி வந்து இந்த மாதிரி அவர் பக்கத்துல வந்து வேர்ல்டு கப்பை வச்சு பிடிச்சிட்டே வந்து தூங்கிட்டே ஒரு போட்டோ எடுத்து வந்து போஸ்ட் போட்டாரு. இப்போ அந்த ஒரு போஸ்ட்டை வந்து திரும்ப சூரியகுமார் யாதவ் வந்து இந்த மாதிரி ரீக்ரியேட் வந்து பண்ணியிருக்காருங்க. இப்போ இந்த ரெண்டு போட்டோஸையுமே சோசியல் மீடியால பயங்கரமா எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல தான் சூரியகுமார் யாதவ் வந்து மிச்சல் மார்ஷ் கூட கம்பேர் பண்ணி அவரை வந்து பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். போன ஓடிய வேர்ல்டு கப்பை வந்து ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணிட்டு ரொம்ப தலகணத்துல ஓவரா வந்து ஆடினாங்க. நம்மளே அந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பயங்கர கவலையில வந்து இருந்தோம். அப்ப வந்து ஆஸ்திரேலியன் பிளேயரான மிச்சல் மார்ஷ் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, சோஃபா மேல உட்காந்துட்டு வேர்ல்டு கப் மேல காலை வச்சு அவ்வளோ ஆணவமா வந்து உட்காந்து போட்டோ எடுத்து அந்த ஒரு போட்டோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆச்சுங்க. அப்பவே அந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே கண்டனங்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேர்ல்டு கப்பை கொஞ்சமாவது உங்களுக்கு மதிக்க தெரியுதாப்பா, இவ்வளோ பெரிய வேர்ல்டு கப் மேல இப்படி வந்து காலை வைக்கிறீங்களே, இது மற்றவங்களுக்கு பாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமா வந்து இருக்கும், கொஞ்சம் கூட வந்து உங்களுக்கு வேர்ல்டு கப்பை மதிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. இப்ப இந்த மாதிரி சூரியகுமார் யாதவ் வந்து வேர்ல்டு கப்பை பக்கத்துல வச்சு படுத்திருக்கிறத பார்த்து எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, சூரியகுமார் யாதவ் கிட்ட இருந்து கத்துக்கோங்க, வேர்ல்டு கப்புக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து மதிப்பை கொடுக்கணும், எவ்வளவு தூரம் வந்து அதுக்கு மரியாதை செலுத்தணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து கத்துக்கோங்க. ஏன்னா இதே நீங்க வேர்ல்டு கப்பை வின் பண்ணிட்டு எப்படிலாம் வந்து பண்ணீங்க, ஆனா அவர் பாருங்க அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எஃபோர்ட்டை போட்டு வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணி அந்த வேர்ல்டு கப்பை எப்படி மதிக்கணுமோ அதே மாதிரி கரெக்டா வந்து மதிக்கிறாரு. இதுலயும் போன தடவை நீங்கெல்லாம் வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணீங்கன்னா லக்கில் தான் வந்து வின் பண்ணீங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தானே இந்த தடவை உங்க சோழியை முடிச்சு விட்ட மாதிரி போன தடவையே முடிச்சு விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் ரொம்ப டஃப்பாக போச்சு.
ஏதோ மேக்ஸ்வெல் விளையாண்டனால தான் நீங்கள் வந்து ஃபைனல் வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் கப் அடிச்சிங்க. அந்த கப் அடித்தது மட்டும் இல்லாமல் அந்த கப்பு மேலே கால் வச்சிங்க அப்படின்னா எங்களுக்கு எந்த அளவுக்கு காயம் வந்து ஏற்பட்டிருக்கும். ஆனால் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் அப்போல்லாம் வேர்ல்டு கப்பை கேவலப்படுத்தினால தான் இந்த தடவை வந்து நீங்கள் செமிஃபைனலுக்கு கூட வர முடியாமல் குரூப் ஸ்டேஜ்லேயே சூப்பர் 8 ஸ்டேஜ்லேயே வந்து வெளியே போயிட்டீங்க. இனிமேலாவது வேர்ல்டு கப்பை எப்படி மதிக்கணும், மற்ற மற்ற டீமை எப்படி மதிக்கணும்னு சொல்லிட்டு கற்றுக்கோங்கன்னு சொல்லி இது மாதிரி மிச்சல் மார்ஷை நிறைய பேர் விமர்சனம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.